என்னை பொறுத்த வரைக்கும் சொக்கலிங்கம், நீ ஒரே ஒரு கோயிலுக்கு போவ அப்படின்னா எந்த கோயிலுக்கு போவேன் யாரால சொல்ல முடியுமா? திருச்செந்தூர் இல்லைம்மா. உவரி யார் சொன்னது? உவரி யார் சொன்னது? நீங்கள் என்ன சொன்னீங்க சார்? நான் ஒன்றும் பெரிய சமஸ்கிருதம் படித்து வேதம் 4 வேதங்கள் படித்த அறிவாளிலாம் நான் சொல்ல மாட்டேம்மா. ஆனால் எனக்கு கடவுள் கொடுத்த அறிவு சமகாலத்தில் வாழக்கூடிய இன்னொரு மனிதனுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியாதும்மா. அது ஆண்டாள் போட்ட பிச்சை, முருகர் போட்ட பிச்சைம்மா. நான் திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் the ultimate temple அப்படின்னு சொன்னால் திருவொற்றியூர் வடிவுடையம்மன். யாராவது போயிருக்கீங்களா? அது நான் திரும்பவும் சொல்கிறேன், என்னடா எனக்கு கோயிலுக்கு போகாத, அபிஷேகம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வடிவுடையம்மன் கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணு நான் சொல்கிறேன்னா கேட்காதீங்க. அபிஷேகம் பண்ணிங்கன்னா ஒரு 1 hour extra உட்காருவீங்கம்மா. உலகத்தோட.